எல்லோருக்கும் வணக்கம். கடவுள் இருக்கிறாரா? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு கஸ்டமர் தன்னுடைய முடி திருத்துவதற்காகவும் தன்னுடைய மீசையை ட்ரிம் செய்து கொள்ளவும் சலூன் கடைக்கு சென்றார். அங்கே முடி திருத்துபவர் அவருடன் பேசிக்கொண்டே தன்னுடைய வேலையை ஆரம்பித்தார். அப்போது பேச்சு கடவுள் பக்கம் போனது. அப்போது முடி திருத்துபவர், கடவுள் இருக்கிறார்னு சொல்றத நான் நம்பவே இல்லை என்றார். உடனே இந்த கஸ்டமர், ஏன் அப்படி சொல்றீங்க என்று கேட்டார். அதற்கு அந்த முடி திருத்துபவர், நீங்க இப்ப நம்ம தெருவில் போய் நடந்து பாருங்க, அங்கு தெரியும் கடவுள் இல்லைன்னு. ஏன் இத்தனை அனாதை குழந்தைகள், ஏன் இத்தனை நோயாளிகள்? கடவுள் இருந்திருந்தால் நோயும் இருக்காது, வலியும் இருக்காது. கடவுள் அன்பு செலுத்துவதாக இருந்தால் எதற்காக இதனை அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பதில் சொன்னால் அது பெரிய வாக்குவாதமாகிவிடும் என்று அந்த கஸ்டமர் எண்ணி பதில் ஏதும் சொல்லாமல் கடையை விட்டு வெளியேறினார். அவர் கடையை விட்டு வெளியேறும் சமயத்தில் மிக நீளமான தாடியுடனும் நீளமான அழுக்கான தலைமுடியுடனும் ஒருவர் வருவதை பார்த்தார். மீண்டும் அந்த கஸ்டமர் கடைக்குள் சென்று அந்த முடி திருத்துபவரிடம், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? முடி திருத்துபவர் கூட இந்த உலகத்தில் இல்லவே இல்லை என்றார். அதை கேட்டதும் முடி திருத்துபவர் அதிர்ச்சி அடைந்தார். ஏன் அப்படி சொல்கிறீர்கள்? நான் இங்குதான் இருக்கிறேனே, உங்களுக்காக உங்களை அழகுபடுத்துவதற்காக நான் இருக்கிறேனே என்று கூறினார். அதற்கு அந்த கஸ்டமர், இல்லை, அப்படி முடி திருத்துபவர் என்பவர் இருந்திருந்தால் இப்படி நீளமான முடியுடனும் ட்ரிம் செய்யப்படாத தாடியுடனும் இவரைப் போல ஒருவர் இந்த ஊரில் இருக்க மாட்டார்கள் என்று கூறினார். உடனே அந்த முடி திருத்துபவர், நாங்கள் இருக்கிறோம், ஆனால் எங்களிடம் வராமல் ஒருவர் இருந்தால் இப்படிதான் இருப்பார்கள், அதற்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும் என்று கேட்டார். அதற்கு அந்த கஸ்டமர், மிக சரியாக சொன்னீர்கள், அதுபோலதான் கடவுள் என்பவர் இருக்கிறார். மக்கள் அவரை சரணடையாமல் கடவுள் இல்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று கூறினார். அதை கேட்டதும் முடி திருத்துபவர் வாயடைத்து போய்விட்டார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? கடவுள் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள அவருடைய நாமங்களை தினமும் நாம் சொல்லி வந்தால் நிச்சயம் அவரை உணர முடியும். அப்படி நாம் தினம்தோறும் அவரை உணர்ந்து அவரை வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.